Welcome to my channel. வாங்க இன்றைக்கி இந்த சூப்பரான வடா பாவு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மும்பை ஸ்பெஷல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம எம்மியாக இருக்கும். அதுக்கு நான் கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி விசில் போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு நாலஞ்சு விசில் வந்ததும் இறக்கிருங்க. அப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோல் நீக்கிட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மசிச்சுக்கோங்க. இதுக்கு மசாலா வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு மூணு பல் வெள்ளைப்பூடு நல்லா நச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்குக்கு தான் இந்த மசாலா. இப்போ அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நாலஞ்சு பச்சை மிளகாவை நடுவில் மட்டும் லேசாக கீறிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வடப்பாவோட இது ஒரு கடி கடிச்சிட்டு சாப்பிடையில செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு மேலே சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் உப்பு தூவிட்டு நல்லா குலுக்கி வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க, ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க கால் டீஸ்பூன் அளவு, கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க, கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன் அளவு வத்தப்பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூட நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா பரட்டி கொடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நல்லா பரட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நான் ஒரு இது மறந்துட்டேன், அதனால நம்ம இடித்து வச்ச மசாலா சேர்க்க மறந்துட்டேன். இது நல்லா ஒதுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நம்ம மசாலாவை போட்டு கொஞ்சம் பரட்டி கொடுத்துட்டு அப்புறமா உருளைக்கிழங்கோடு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கடுகு பொரியும் போதே அந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் மறந்துட்டேன், சாரி. இப்போ இதுக்கு மேலே நல்லா மல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா உருண்டையாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வடை மாதிரி தட்டி தட்டி வச்சுருங்க. பாருங்கள், சூப்பராக வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை முக்கி போடுறதுக்கு மாவு ரெடி பண்ணலாமா? அதுக்கு ஒரு கப்பளவு கடலை மாவு எடுத்திருக்கேன், இரநூறு கிராம். இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் அளவு வத்தப்பொடியும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கலர் கொடுக்கும் மஞ்சள் கலராக நமக்கு, அதனால தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பஜ்ஜிலாம் போடுறதுக்கு மிக்ஸ் பண்ணுவோம்னா அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் முக்கி போடுற அளவுக்கு. இதெல்லாம் இப்போ ஓரமாக வச்சுட்டு இதுக்கு சட்னி ரெடி பண்ணலாம். க்ரீன் கலர் சட்னிக்கு நாலு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க, ரெண்டு இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டேன்னா, என்கிட்ட இன்றைக்கி லெமன் இல்லை, அதனால புளி சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட லெமன் இருந்தால் அரை லெமன் புளிஞ்சு விட்டுக்கோங்க, கலர் மாறாமல் இருக்கும், அதனால தான். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது அடுப்பத்தை வச்சு இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு மூணு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு வெள்ளைப்பூடை நல்லா அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவு வேர்க்கடலையும் சேர்த்து பொரித்து தனியாக எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் நம்ம கலக்கி வச்சுருக்க கடலை மாவை இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கோரி ஊற்றுங்க. நமக்கு காராப்பூந்தி மாதிரி கிடைக்கும். இதை ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த வேர்க்கடலை வெள்ளைப்பூடி எடுத்தாலும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதே நம்ம திரிச்சிக்கலாம். இதுக்குள்ளே ஒரு டீஸ்பூன் அளவு வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இது இட்லி பொடி மாதிரி இருக்கும் நமக்கு, அதனால தான். இப்போ அதே கடாயில் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக மாவு ஊற்றி பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ ஒவ்வொரு வடைகளாக அந்த கடலை மாவு மிக்சியில் முக்கி போட்டு எடுங்க. ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு வெந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. இப்போ சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. நமக்கு உருளைக்கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். எல்லா வடைகளையுமே போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். செம எம்மியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு நாளாவது இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வடைகள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் கடையிலேருந்து பாவு வாங்கிட்டு வந்து அதையும் வச்சுருக்கேன் பேக்கரியிலேருந்து. இப்போ green colour chutney, red colour chutney எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த பாவு எடுத்து நடுவில் நல்லா கட் பண்ணிக்கலாம். அந்த மும்பையிலலாம் பாவுன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் பன்னு தான். இதை நல்லா கட் பண்ணிவிட்டு இதுக்கு நடுவில் பாருங்கள் க்ரீன் சட்னி வச்சுக்கலாம், மேலே ரெட் சட்னியும் வச்சுக்கலாம். அந்த பொடியும் வச்சுட்டு இதுக்கு நடுவில் வடை இந்த வடையை சுட்டு வச்சுருக்கலாம், அதையும் வச்சுட்டு அப்படியே கடிச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம எம்மியாக இருக்கும். இதை கடிச்சிட்டு இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த பச்சை மிளகாய், இதை நடுவில் வச்சுக்கோங்க. இதில் மிரிச்சின்னு சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும்.